தென்னிந்திய கேலோ இந்தியா ஊசு உமன் லீக் போட்டியில் கலந்து கொள்ள செல்லும் மாணவிகளுக்கு வழி அனுப்பும் விழா திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு ஊசு விளையாட்டரங்கில் நடைபெற்றது. தென்னிந்திய அளவிலான கேலோ இந்தியா ஊசு உமன் லீக் போட்டி கர்நாடக மாநிலம் பாகல்கோட்டில் ஜூன் மாதம் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இப்போட்டியில் கலந்து கொள்ள தேர்வு செய்யப்பட்ட தமிழக அணியில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த 11 மாணவிகள் இடம்பெற்றுள்ளனர். இதைத் தொடர்ந்து செப்டம்பர் மாதம் இந்தோனேஷியாவில் நடைபெற இருக்கும் 9வது ஜூனியர் ஊசு உலகப் போட்டிக்கான தகுதி தேர்வும் ஜூன் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. இந்த தகுதி சுற்று போட்டியில் திண்டுக்கல்லைச் சேர்ந்த 2 மாணவர்கள் ஸ்ரீ மற்றும் ஜீவா ஆகியோர் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இவர்களுக்கான வழியனுப்பும் விழா ரவுண்ட் ரோடு ஊசு உள் விளையாட்டரங்கில் வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி அளவில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஊசு சங்க தலைவர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் திண்டுக்கல் மாவட்ட ஊசு சங்க செயலாளர் ஜாக்கி சங்கர் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட கால்பந்து சங்க செயலாளர் சண்முகம், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை மாவட்ட உதவி அலுவலர் சிவக்குமார், மருத்துவர் ஸ்ரீநாத், கோச் டஃபி குரு ஆகியோர் கலந்து கொண்டு தேர்வு செய்யப்பட்ட மாணவ மாணவிகள் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்து வழி அனுப்பி வைத்தனர். இறுதியாக திண்டுக்கல் மாவட்ட ஊசு சங்க பொருளாளர் கவிதா அவர்கள் நன்றி கூறினார்.